மிக துல்லியமான ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம காட் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2026 பிப்ரவரி மாதம் முடிவதற்குள்ளார உங்களுடைய கிரக நிலை, கிரக மாற்றம், சனி பகவான் குரு பகவானின் நிலையை பொறுத்து இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்றத பற்றி தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும்.
எந்த ஒரு விஷயத்திலையும் கூடுதல் கவனத்தோட செயல்பட வேண்டியது நல்லது. சுலபமாக முடிஞ்சிடும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் கூட சற்று தாமதமாக முடியும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசு மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் அனைத்தும் நிச்சயம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். சாதகமான விஷயமாகத்தான் முடியும். உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவானால பல நன்மைகள் உண்டாக போகின்றது. குறிப்பா வெளியூர் பயணத்தின் மூலமா லாபத்தை பார்க்கக்கூடிய அற்புத காலகட்டமாகவும் இது அமைந்துவிடும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் எல்லாம் அலைச்சலுக்கு பின்னாடி சிறப்பாக நடந்து முடியும். அலைச்சல் இருக்கே அப்படின்ற கவலை வேண்டாம், லாபத்தில் முடியும். தேவையான பண உதவிகள் கிடைக்க சற்று காலதாமதம் ஆனாலும் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவும் சக ஊழியர்களுடைய ஆதரவும் நிச்சயம் உண்டு. குறிப்பாக மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் ரெண்டு பேர்கிட்டையும் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய காலகட்டமாக இது இருப்பதால எங்க நம்மளை விட முன்னேறி விடுவானோ அப்படின்ற ஒரு பயமும் மேல் அதிகாரிகளுக்கும் இருக்கும், சக ஊழியர்களுக்கும் இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையோட இருங்க அவங்க கிட்ட. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் நிச்சயம் ஏற்படும் என்பதையும் மறுத்துவிட முடியாது. உதவிகள் செய்யும் போது கூட யோசித்து செய்யுங்க, செய்யலாமா வேண்டாமா அப்படின்ட்டு. உதவிகள் செய்யும் போது கூட பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்கின்றது. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு அற்புத காலகட்டம் இது. மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரப்போகின்றது. அரசியல் ரீதியாக கொடிகட்டி பறக்க போகின்றீர்கள். புதிய பொறுப்புகள் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மாணவர்களாக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். உங்களால் எதை வேண்டுமானாலும் சிறப்பாக செய்ய முடியும்.
சக நண்பர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கூடா நட்பு எளிதில் தொற்றக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிலையும் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் சாதகமாக முடியும். வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மையை கொடுக்கும். உங்களுடைய பேச்சிலும் நிதானத்தோடு இருக்கணும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் திடீர் தடை ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கின்றது. திட்டமிட்டு செய்வதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் பலவித நன்மைகளை பார்க்க போறீங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் இடமாற்றம் வேண்டும் அப்படின்னா இடமாற்றம் கிடைக்கும். சம்பள உயர்வுக்கும் குறைவே இருக்காது. எதிர்பார்த்த அலைச்சல், அதாவது வேலையில் எதிர்பார்த்த அலைச்சல் இருக்கும். அது என்ன எதிர்பார்த்த அலைச்சல்னா, ஆண்டா இந்த மாதம் இது கண்டிப்பாக நடக்கும்டா, பெரிய தொல்லை இருக்க போது, வேலையில் அலைச்சல் இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிற மாதிரியான சில விஷயங்களில் எதிர்பார்த்தது போலவே அலைச்சல் உண்டாக்கிட்டோம். உடல் ஆரோக்கியத்தில் பெருசாக பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லியே ஆக வேண்டும். இதற்கு முந்தைய காலகட்டத்தில் இருந்து வந்த நோய்கள் எல்லாம் தீரப்போகின்றது. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கோ உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லதுல முடியும். பல சுப பலன்களை கொடுக்கும். மனதில் பக்தி அதிகமாகக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கின்றது. சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடம் பேசும்போதும் கவனத்தோட இருக்க வேண்டும். எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நல்லதுல இருக்கும். அதாவது நல்லதுல முடியும். மன துணிவும் அதிகரிச்சிடும். பண வரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும் என்றே சொல்ல வேண்டும். பதவி ஏற்றமும் உங்களுக்கு உண்டாக போகின்றது. பதவி உயர்வும் உண்டாக போகின்றது. எந்த ஒரு விஷயத்திலையும் எந்த ஒரு வேலையிலையோ தொழில் வியாபாரத்தில் கூட்டு, அதாவது கூட்டாளிகளுடன் பார்ட்னருடன் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. இல்லைன்னா பிரச்சனை தான். எதையும் சாதிக்க முடியும், எதையும் எளிமையாக முடிக்க முடியும், முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் கூட உங்களுக்கு உருவாகும். எந்த ஒரு விஷயத்திலையும் பெரும் அளவு லாபத்தை பார்க்க போறீங்க. கடன்கள் தீரப்போகின்றது, நோய்கள் தீரப்போகின்றது. அதாவது பிரபலங்களின் நட்போ விஐபிகளின் அறிமுகமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகின்றது. இதன் காரணமாக லாபத்தை பார்க்க போறீங்க. இதன் மூலமாக கடன் பிரச்சனைகள் எல்லாம் முற்றிலும் விலகிவிடும் என்றுதான் சொல்ல வேண்டும். திருமணம் தொடர்பான நல்ல காரியங்கள் உங்களுக்கு ஏற்றாற் போல நடக்கப் போகின்றது. நன்மை எது தீமை எது அப்படின்றதெல்லாம் புரிந்து கொண்டு செயல்பட போகின்றீர்கள். சில நேரத்தில் விபரீதமான எண்ணம் கூட தோன்றலாம். அமைதியாக இருங்க, எல்லாம் நல்ல விதத்தில் முடியும். கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா கவனமாக இருப்பது நல்லதாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனத்தோடவும் எச்சரிக்கையோடவும் எந்த ஒரு வேலையையும் செய்யணும். இது சின்ன விஷயம்தானே அப்படின்ட்டு கேர்லெஸ்ஸாக நீங்கள் செய்ய போய் அதுவே பின்னாடி பெரிய பாதிப்பை உண்டாக்கிவிடும். குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமையெல்லாம் ஏற்பட்டு நீங்களாம். குடும்ப உறவினர்களால் வீண் அலைச்சல்கள் வந்து செல்லும். இருந்தாலும் உறவினர்களும் நண்பர்களும் பக்க பலமாக இருப்பார்கள் அப்படின்றதையும் மறுத்துவிட முடியாது. உறவினர்கள் மத்தியிலையும் நண்பர்கள் மத்தியிலையும் மதிப்பு கூடிவிடும். சமூகத்தில் பெரிய அளவில் உயர்வீர்கள். பிள்ளைகளால் பேரையும் புகழையும் பெறக்கூடிய ஒரு நிலையை எட்டக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்க போகின்றது. உங்களுடைய நட்பு வட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக பழகுவது நல்லதாக இருக்கும். தேவையான உதவிகள் தேவையான நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகின்றது. வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். வழக்கு விவகாரங்கள் நிச்சயம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்றே சொல்ல வேண்டும். வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் கைகூடி வரப்போகின்றது. வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் வேலை செய்யணும் அப்படின்ற எண்ணத்தில் இருந்தவங்களுக்கும் அந்த எண்ணங்கள் எல்லாம் ஈடேற போகின்றது. நீங்கள் கடினமாக உழைத்து பன்மடங்கு லாபத்தை பார்க்க போறீங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நரக வாழ்க்கை முடிந்து சொர்க்க வாழ்க்கை ஆரம்பமாக போகின்ற அற்புத காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். அந்த அளவுக்கு கிரகங்களின் நிலையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. ராகு பகவானும் கேது பகவானும் பல அற்புத பலன்களையும் சுப பலன்களையும் வாரி வழங்க காத்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று குரு பகவானாலையும் சனி பகவானாலையும் பல நன்மைகள் உண்டாக போகின்றது. குறிப்பா ஏதேனும் தீமைகள் செய்திருந்தால், அதாவது பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன் கிடைக்கும். நல்லது செய்திருந்தா பல சுப பலன்களையும், கெட்டது செய்திருந்தா சில தீய பலன்களையும் இந்த காலகட்டத்தில் சனி பகவானால நீங்க பார்க்க போறீங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் இருக்காது. சிறப்பான ஒரு வாழ்க்கையை, ஒரு சொர்க்கமான வாழ்க்கையை, நரக வாழ்க்கை முடிந்து நல்ல ஒரு வாழ்க்கையை சிலரால் வாழ போறீங்க. அதாவது இவங்களால உங்களுக்கு நன்மை உண்டாகும் அப்படின்ட்டு சொல்லலாம். ஒன்று உறவினர்களால, இன்னொன்று நண்பர்களால, இன்னொன்று குடும்ப உறுப்பினர்களால. இப்படி இவங்களால உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் எல்லாம் ஏதோ ஒரு விதத்துல நன்மையில முடிய போகின்றது. அதன் காரணமாக நரக வாழ்க்கை இவங்களால முடிவுக்கு வந்து நல்லதொரு அற்புத வாழ்க்கையை வாழ்வீங்க அப்படின்னு உறுதியா சொல்லலாம். அதே போன்று சூது மது மாது இந்த விஷயங்களையும், ரேஸ் லாட்டரி இந்த விஷயங்களையும் அறவே தவிர்த்து விட்டீர்கள் என்றால் பல ஏகப்பட்ட நன்மைகளும் சுப நிகழ்வுகளும் உங்களுடைய வீட்டில் நிச்சயம் நடக்கும், எந்தவித தடையும் தாமதமும் இன்றி. இல்லைன்னா இந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். மற்றபடி பெரிய பாதிப்புகள், பெரிய பிரச்சனை, இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்றலாம் எதுவுமே இல்லை. சீரான ஒரு வாழ்க்கை, குடும்பத்தில் குதூகலமான ஒரு நிகழ்வு, மகிழ்ச்சியான ஒரு தருணம் அனைத்தும் வரக்கூடிய காலகட்டம் இது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயம் வரும் அப்படின்றதையும் மறுத்துவிட முடியாது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 6, 8, 9. அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, மஞ்சள். இதையெல்லாம் பயன்படுத்தி பெரிய முன்னேற்றத்தையும் உங்களால் பார்க்க முடியும். திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் பழனி முருகப்பெருமானையும் வணங்கி வந்தால் பல நன்மைகள் உண்டாகும். முடிந்தா திருச்செந்தூர் முருகப்பெருமானை நேரில் சென்று தரிசித்து விட்டு வாருங்கள். ஏற்றம், முன்னேற்றம், யோகம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.